நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் திருச்சூரை சேர்ந்த பிந்து பியூஷ். பகவத் தர்மத்திற்கு வருவதற்கு முன்பு என் வாழ்க்கை முற்றிலும் இருளில் இருந்தது. நான் எப்போதும் தோல்வியுற்றவனாகவும் அதிருப்தியுடனும் இருந்தேன். வாழ்க்கை நெருக்கடிகளால் நிறைந்திருந்தது. என் உறவுகளில் சிக்கல்கள் இருந்தன. நான் என்னை ஒரு முழுமையான தோல்வியாக உணர்ந்தேன். நான் ஒரு தகுதி வாய்ந்த வழக்கறிஞராக இருந்த போதிலும் என் தொழிலில் வெற்றி பெற முடியவில்லை. என் மகளும் தனது வாழ்க்கையில் சிக்கல்களை எதிர்கொண்டாள். அவளுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைத்தது. ஆனால் நியமன கடிதம் கிடைக்கவில்லை. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எங்கள் வாழ்க்கையில் வந்தவுடன் எனது எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை பெறத் தொடங்கினேன். அன்றிலிருந்து என் வாழ்க்கையில் வாய்ப்புகளை காண முடிந்தது. எனது ஜவுளி தொழிலில் நான் செய்த பல தவறுகளை ஸ்ரீ பரம்ஜோதி எனக்கு காட்டினார். நான் அவற்றை சரி செய்தேன். இப்போது அது ஒரு வெற்றிகரமான தொழிலாக வளர்ந்துள்ளது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எனக்கு ஆன்லைனில் வணிகம் செய்வது எப்படி என்று கற்றுக் கொடுத்தார். என் மகளின் மிகப்பெரிய கனவு வெளிநாடு சென்று படிப்பதுதான். அதை நான் முன்பு நிறைவேற்ற முடியவில்லை. ஆனால் பகவத் தர்மத்தில் சேர்ந்த பிறகு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அவளை இங்கிலாந்து செல்ல ஆசீர்வதித்தார். என் மகள் லண்டனில் படிப்பை முடித்து ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்தில் வேலை பெற்றாள். அங்கு ஒரு வருடம் வேலை செய்த பிறகு அவள் துபாய் செல்ல விரும்பினாள். அதிசயமாக அவளுக்கு துபாயில் வேலை வாய்ப்பு கிடைத்தது. இப்போது அங்கே வேலை செய்கிறாள். ஸ்ரீ பரம்ஜோதி பகவான் அவளுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை துணையையும் கண்டுபிடித்துள்ளார். இப்போது ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கை ஒரு அதிசயம். இப்போது என் வாழ்க்கையில் எல்லாம் தானாகவே நடக்கிறது. எந்த போராட்டத்தையும் எந்த பிரச்சனையையும் என்னால் எந்த நேரத்திலும் சமாளிக்க முடிகிறது. என் ஸ்ரீ பரம்ஜோதி பகவான் எப்போதும் எனக்காக இருக்கிறார். அனந்த கோடி பாத பிரணாமங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான், எப்போதும் உங்கள் தங்க தாமரை பாதங்களில்.